Tiruppur வந்த நடிகர் ஹிப்ஹாப் ஆதி அங்குள்ள திரையரங்கில் தனது பிடி சார் படத்தை ரசிகர்களுடன் சேர்ந்து கண்டு ரசித்தார். ஹிப்ஹாப் ஆதியின் பிடி சார் படம் கடந்த 24ஆம் தேதி தமிழகம் முழுவதும் வெளியானது. படக்குழுவினருடன் சேர்ந்து இந்த படத்தை ஹிப்ஹாப் ஆதி திருப்பூரில் பார்த்தார். தொடர்ந்து அங்கு வந்திருந்த இரண்டு மூதாட்டிகளிடம் படம் எப்படி இருக்கிறது என்று கேட்ட ஆதி பின்னர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
நல்லா இருக்கேங்கம்மா, நான் நல்லா இருக்கேங்கம்மா. திருப்பூருங்களா நீங்க? நான் இங்கதான் கோயம்புத்தூர் தாங்க. சரிங்க. படம் பாத்தீங்களா? பிடிச்சிருக்கா? ஐயோ, ரொம்ப நன்றி. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. சரிங்கம்மா, எடுத்துக்கலாங்க. நன்றிங்கம்மா. பயங்கர ரெஸ்பான்ஸ். ஃபுல் தியேட்டர் இப்படி எரப்ட் ஆகுதுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா வயசானவங்கல இருந்து சின்ன பசங்க குழந்தைங்க வரைக்கும் அப்படி இப்ப இது பண்றாங்க. சந்தோஷமா இருக்கு.
இதைத் தொடர்ந்து கோவையில் உள்ள மாலில் படம் பார்க்க வந்த ஹிப்ஹாப் ஆதியை பார்த்ததும் இளம்பெண் ஒருவர் தேம்பி தேம்பி அழுதார். அவரிடம் பேசி ஆதி சமாதானப்படுத்தினார்.
இவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவர் மட்டும்தான், இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும். ரொம்ப இதுவாக இருந்துச்சு சார் எனக்கு. நீங்கள் நேரில் பார்த்தோன்னே சந்தோஷமா இருந்துச்சு. பட் ஃபோட்டோ எடுக்க முடியும். இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும், ஹிப்ஹாப் தமிழா மாதிரி ஆகணும் சார். அவ்வளோதான் சார், வேறு எதுவுமே தாட் இல்லை சார் எனக்கு.
ஏன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை
எனக்கு அதுக்கு ரீசனே தெரியல சார். எனக்கு இவரை பிடிக்கும் சார் ரொம்ப. இவரை பிடிச்சதுக்கு வேறு யாருமே இல்லை.
சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். கோயில் உற்சவர் அலங்கரிக்கப்பட்டு கொலு மண்டபத்தில் வைக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை வழிபட்டனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அருகே கடும் வறட்சியால் பதராக மாறிய நெற்பயிர்களை கண்டு விரக்தியடைந்த விவசாயி அவற்றை டிராக்டர் விட்டு அழித்தார். மாராச்சேரியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வேணு காளிதாஸ். இவர் இயற்கையான முறையில் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு வந்தார். இந்நிலையில் இந்த ஆண்டு கடும் வறட்சி காரணமாக அவரது வயலில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த 5 ஏக்கர் கருப்பு கவுனி மகரந்த சேர்க்கை நடைபெறாமல் பதராக மாறியது. அத்துடன் அண்மையில் கனமழை பெய்ததால் பயிர்கள் அனைத்தும் வயலில் சாய்ந்துள்ளன. இதனால் விவசாயி மனமுடைந்து டிராக்டரை விட்டு பயிரை அழித்தார்.
ஏக்கருங்கிறது 5 15 75,000 ரூபாய் இதனுடைய செலவு. இது நாங்கள் வந்து நெல்லாக விற்றுருந்தோம்னா கருப்பு கவுனியுடைய ரேட்டு இன்றைக்கி 85லேருந்து 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நெல்லுடைய விலையே அப்படி போயிட்டுருக்கு. அப்படி கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் ரூபாய் எனக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதில் பூச்சிக்கொல்லிகளுக்கு கொடுக்குற சப்சிடி, களைக்கொல்லி கொடுக்குற சப்சிடி, எதெல்லாம் விஷமோ அதுக்கெல்லாம் கொடுக்குற சப்சிடியில் 1% கூட எங்களுக்கு கிடைக்கிறதில்ல.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரள அரசை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் இரு மாநில எல்லைப் பகுதியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிலந்தி ஆற்றை தடுத்து தடுப்பணை கட்டுவதால் அமராவதி அணையின் நீர்வரத்து கேள்விக்குறியாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சின்னாறு சோதனைச் சாவடியில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஈஷா யோகா மையத்தின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை அமைச்சர் KN Nehru தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் 1,21,00,000 மரக்கன்றுகளை விவசாய நிலங்களில் நடுவதற்கு ஈஷா யோகா மையம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. திருச்சி தில்லை நகரில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்ற இதன் தொடக்க விழாவில் அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார். மரக்கன்றுகள் தேவைக்கு 8000980009 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என ஈஷா மையம் தெரிவித்துள்ளது.
கோயம்புத்தூரில் அரசு பொருட்காட்சியை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு வருகின்றனர். வஉசி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சியினை ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த பொருட்காட்சி 45 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. பொருட்காட்சியில் நுழைவு கட்டணமாக பெரியோர்களுக்கு 15 ரூபாயும், சிறியவர்களுக்கு 10 ரூபாயும் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 5 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. பொருட்காட்சியை நாள்தோறும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை மக்கள் கண்டு களிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கலிங்கப்பட்டியில் உள்ள வீட்டில் தடுமாறி விழுந்ததில் தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக அவரது மகன் துரை வைகோ தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்ட மதிமுக செயலாளர் வெற்றிவேலின் இல்ல திருமண விழா நாகர்கோவிலை அடுத்த இடலாக்குடி பகுதியில் நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோர் கலந்து கொள்வதாக இருந்த நிலையில் துரை வைகோ மட்டும் பங்கேற்றார். மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொண்ட துரை வைகோ தனது தந்தை வீட்டில் தடுமாறி விழுந்ததில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறினார்.
நேற்று இரவு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து வீட்டில் விழுந்து ஒரு தோள்பட்டையில இங்க பிராக்சர். அது உடனடியாக அறுவை சிகிச்சை சர்ஜரி பண்ணணும்னு சொன்னதுனால அவர் இன்னைக்கு காலையில மறுபடியும் இன்னைக்கு தூத்துக்குடியில இருந்து ஏர்போர்ட்ல இன்னைக்கு மறுபடியும் சென்னைக்கு கிளம்பிட்டார்.
12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற சென்னை கொருக்குப்பேட்டை மாணவியை நடிகர் ராகவா லாரன்ஸ் சந்தித்து ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். 12ஆம் வகுப்பில் 592 மதிப்பெண் பெற்ற வைஷ்ணவிக்கு அவர் விண்ணப்பித்த கல்லூரியில் இடம் கிடைக்காத கவலையில் இருந்துள்ளார். இதனை அறிந்த நடிகரும் சமூக ஆர்வலருமான ராகவா லாரன்ஸ் மாணவி வைஷ்ணவியை நேரில் சந்தித்தார். அப்போது கொருக்குப்பேட்டையை சேர்ந்த இளைஞர்கள் கானா பாடி உற்சாகப்படுத்தினர்.
ஃபுல்லா ஃபேமஸ், சம்மர் ஸ்டைலா இருக்குது நான் நீங்க போற ஃபார்மல்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சவர் எங்க அண்ணன் லாரன்ஸ், எல்லாருக்கும் பிடிச்சவர் எங்க அண்ணன் லாரன்ஸ். கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நீங்க தானே.
நடிகர் லாரன்ஸ் மாணவி வைஷ்ணவிக்கு அவர் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்க வழிவகை செய்ததோடு ஊக்கத்தொகையும் வழங்கினார்.
ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது. சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை. இது நிறைய பேர் தோணலாம், நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு. ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க.
தேடி சென்று உதவிகளை செய்வதில் ஒருவித சந்தோஷம் இருப்பதாகவும் ராகவா லாரன்ஸ் கூறினார்.
தென்காசி மாவட்டம் புளியரை பகுதியில் 12 அடி நீளமுள்ள ராஜநாகம் பிடிபட்டது. தமிழக கேரள எல்லை பகுதியில் அமைந்துள்ள புளியரையில் ராபர்ட் என்பவர் விளைநிலத்தில் 12 அடி நீளமுள்ள ராஜநாகத்தை பார்த்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு அவர் தகவல் கொடுத்துள்ளார். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் ராஜநாகத்தை லாவகமாக பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஓட்டப்பாளையம் ரோஸ் கார்டன் பகுதியில் விநாயகர் கோயில் கட்ட நிலம் வழங்கிய இஸ்லாமியர்களுக்குள் சீர்வரிசைகளுடன் வந்து வழிபட்டனர். RMJ rose garden முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசலுக்கு சொந்தமான 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 சென்ட் நிலத்தை இஸ்லாமியர்கள் கோவிலுக்கு வழங்கினர். இந்த இடத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதற்காக இஸ்லாமியர்கள் தேங்காய், பழம், இனிப்புகளை சீர்வரிசையாக சுமந்து வந்து வணங்கினர். மேலும் அன்னதானம் வழங்கவும் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.